திருச்சி மாவட்டம் ஶ்ரீரங்கம் சேர்மன் கோவில் 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மகாலய அமாவாசை திருவிழா அழைப்பிதழ் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். செப்டம்பர் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று ஒன்றாம் நாள் திருவிழா. அன்று காலை 9 மணிக்கு மேல் கொடியேற்றம். செப்டம்பர் 20ஆம் தேதி சனிக்கிழமை ஒன்பதாம் நாள் திருவிழா. அன்று மதியம் 12 மணிக்கு அபிஷேகம், அலங்கார பூஜை. மதியம் 1 மணிக்கு திரு அருள் பூஜை, அன்னதானம். மாலை 6 மணிக்கு மேல் சேர்மன் அருணாசல சுவாமிகள் கற்பக பொன் சப்பரத்தில் சிவப்பு சாத்தி அலங்காரத்தில் திருக்கோவிலை வலம் வருதல். செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று 10ஆம் நாள் திருவிழா. அன்று காலை 8 மணிக்கு காவிரி ஆற்றுக்கு புறப்படுதல். காலை 10 மணிக்கு காவிரி ஆற்றிலிருந்து பால் குடத்துடன் சேர்மனையா பவனி வருதல். காலை 11 மணிக்கு அபிஷேகம், ஆராதனை. மதியம் 12 மணிக்கு அலங்கார பூஜை. மதியம் 1 மணிக்கு அன்னதானம். மதியம் 2 மணிக்கு சேர்மன் சட்ட சேவை. மாலை 6 மணிக்கு சேர்மன் அருணாசல சுவாமிகள் வெள்ளை சாற்றி அலங்காரத்தில் குதிரை வாகனத்தில் திருவீதியுலா வருதல். இரவு 9 மணிக்கு சேர்மன் அருணாசல சுவாமிகள் மூலஸ்தானம் வந்து சேரும் ஆனந்த காட்சி. செப்டம்பர் 22ஆம் தேதி திங்கள்கிழமை அன்று 11ஆம் நாள் திருவிழா. அன்று மதியம் 12 மணிக்கு அலங்கார திரு அருள் பூஜை. மதியம் 1 மணிக்கு அன்னமலை அன்னாபிஷேகம், தீப ஆராதனை, அன்னதானம் வழங்குதல். மாலை 6 மணிக்கு சேர்மன் அருணாசல சுவாமிகள் பச்சை சாத்தி அலங்காரத்தில் திருவீதி உலா வருதல். இரவு 9 மணிக்கு சேர்மன் அருணாசல சுவாமிகள் மூலஸ்தானம் வந்து சேரும் ஆனந்த காட்சி. பின்பு மங்கள தரிசனம் தந்து சேர்மன் அருணாசல சுவாமிகள் திருவிழாவை நிறைவு செய்வார். அனைவரும் வருக. ஶ்ரீரங்கம் சேர்மன் அருணாசல சுவாமிகள் அருள் பெறுக.